உயிர்த்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் எனக்கு மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, பொதுக்காலம் 4ஆம் வாரம் வியாழன் முதல் வாசகம் எபிரேயருக்கு எழுதப்பட்ட திருமடல், இறை வாக்கியங்கள் 12 இயல் 18 முதல் 19, 21 முதல் 24. இப்பகுதி அச்சம் தந்தது பழைய உடன்படிக்கை, மகிழ்ச்சி தருவது புதிய உடன்படிக்கை என்ற இரு கருத்தின் அடிப்படையில் அமைகின்றது. நம்மிடம் நம்பிக்கையை மேலும் வளர்க்க இறைவன் இஸ்ராயலுடன் செய்த பழைய உடன்படிக்கையையும் குறைவுபட்ட தன்மையையும் புதிய உடன்படிக்கையின் உயர்வும் இவ்வாசகம் வழி உணர்த்தப்படுகிறது. ஒன்று, அச்சம் தந்தது பழைய உடன்படிக்கை. அச்சத்தையும் திகிலையும் ஏற்படுத்தியது பழைய உடன்படிக்கை காட்சி 19, 12, 14, 16, 19, 20, 18, 21, இணைச்சட்டம் 4, 11, 13. இருண்ட மேகம், காரிருள், சுழற்காற்று, எக்காளம் என இவை அனைத்தும் மோசேயிடமும் மக்களிடமும் திகிலையும் பீதியையும் ஏற்படுத்துகின்றன. இதற்கு மேலாக இறைவனுடைய குரல் ஒலியையும் மக்களிடம் அச்சத்தையும் ஏற்படுத்துகிறது. நம் கடவுளாகிய ஆண்டவரின் குரலை இனியும் கேட்போமாகில் நாம் மடிவோம். நீரே அருகில் சென்று நம் கடவுளாகிய ஆண்டவர் கூறப்போவது அனைத்தையும் கேட்டு அவர் கூறுவது அனைத்தையும் நீரே எமக்கு சொல்லும், நாங்கள் கேட்டு அதன்படி செயல்படுவோம். இணைச்சட்டம் 5, 25, 27 என்பர் மக்கள். உங்களை அழிக்கும்படி ஆண்டவர் உங்கள் மேல் கொண்டிருந்த சினத்தையும் கோப கனவையும் கண்டு நான் அஞ்சினேன். இணைச்சட்டம் 9, 19 என்பார் மோசே. இங்கு கூறப்படுவது பொருள் பொன்கன்றை அழித்துவிட்டு மோசே இரண்டாம் முறையாக சீனாய் மலையின் மேல் ஏறிய போது நடந்தது எனினும் அவரும் இறைப்பிரசனத்தையும் கண்டு அச்சமுறுகிறார் என்பது தெளிவு. இறைவனது மாட்சிமை, அவரை நெருங்க முடியாத தன்மை இங்கு சுட்டப்படுகிறது. நம் கடவுள் இயேசுவோ நம்மிடையே குடிக்கொண்ட இம்மானுவேல் கடவுள். யோவான் 1:14, மத்தேயு 1:22, 21. மாட்சிமை மனிதத்தன்மை உரு எடுத்ததையும் நெருங்க இயலாத நிலை நம் சகோதரர் நிலை அடைந்துள்ளதையும் எண்ணி எபிரேயர் 2:11, 13 மகிழ்வோம். அச்சமகற்றி ஆண்டவரின் அன்புக்கு பதில் அன்பு காட்டுவோம். 2, மகிழ்ச்சி தருவது புதிய உடன்படிக்கை. இந்த உடன்படிக்கை தரப்படும் இடம் வானக சீயோன் மலை என அழைக்கப்படும் விண்ணக எருசலேம் ஆகும். இவ்விண்ணக மலையையும் நகரமும் மண்ணகத்திலும் இல்லை எனினும் ஆண்டவரின் நம்பிக்கை கொண்டுள்ள அனைவரும் தம் நம்பிக்கை ஒளியால் இவ்வுலகிலேயே அவற்றை அடைந்துள்ளனர் எனலாம். ஆம், விண்ணகம் இப்போதே அவர்களுக்கு கிட்டிவிட்டது, ஆயினும் முற்றிலும் இல்லை. இந்த விண்ணக எருசலேமில் வானதூதர்கள் வாக்குறுதிகளை உரிமையாக்கிக் கொண்டாலும் நம் முன்னோர்கள் 6:12 நம்பிக்கையால் விண்ணக வீட்டையே கண்ணும் கருத்துமாக கொண்டு வாழ்ந்தோர். 11, 10, 14, 16. இறுதியாக இறைவன் இணைப்பாளராகிய இயேசு 12:24 ஆகிய அனைவரும் நம்மை எதிர்நோக்கி வரவேற்கின்றனர். கிறிஸ்து சிந்திய இரத்தமானது ஆபேலின் இரத்தத்தை விட மேலான முறையில் 12:25 நமக்கு மன்னிப்பு வழங்கி விண்ணக பந்தியில் அமர நம்மை அழைத்து கொண்டிருக்கிறது. 10, 14, 20. இவ்விழா கூட்டத்திலே இவ்விண்ணக திருவிருந்திலே எங்கும் என்றும் மகிழ்ச்சியே. இவ்விண்ணக எருசலேமுக்கு உரியவர்களாகிய நாமும் அச்சமகற்றி நம்பிக்கையோடும் மகிழ்ச்சியோடும் நம் வாழ்க்கையை நடத்தி செல்வோமாக. எனவே ஆண்டவருக்குள் என்றும் அகமகிழுங்கள். பிலிப்பியர் 3:1, 4, 4. பிறர் மகிழ்ச்சியை நிறைவு பெற செய்யுங்கள். பிலிப்பியர் 2:2. உங்கள் மகிழ்ச்சியை என்னோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். பிலிப்பியர் 2:18. பிறருடைய மகிழ்ச்சியிலே பங்கு கொள்ளுங்கள். பிலிப்பியர் 2:28, 29 என்ற பவுலின் அறிவுரை நம்மை வழி நடத்துவதாக. மகிழ்ச்சியுடன் வாழ்வோம், பிறரை மகிழ்ச்சியுடன் வாழ வைப்போம். ஏனெனில் புதிய உடன்படிக்கையின் வழியாக விண்ணகத்திற்கு நம்மை உரிமையாளர் ஆக்கிவிட்டார் இயேசு. மகிழ்வோம், மகிழ்வோம், தினம் மகிழ்வோம். இயேசு ராசன் நம் சொந்தமாகினார். இந்த மாநிலத்தில் சொந்தக்காரர் அவர், எந்த உள்ளத்திலும் சொந்தமானார் என்பதை நினைவில் நிறுத்துவோம். நற்செய்தியாளர் மார்க்கு 6 இயல் இறைவாக்கியங்கள் 7 முதல் 13 முடிய. இப்பகுதி இரண்டு கருத்துக்களை நம்முன் வைக்கின்றது. ஒன்று, பணியாளருக்கு இயேசு கூறும் அறிவுரை. இரண்டு, பணியில் வெற்றி தோல்வி. இயேசு ஏற்கனவே 12 அழைத்திருக்கிறார். 3:13, 19. இதுவரை அவர்கள் அவரோடு இருந்தனர். இப்பொழுது கலிலேய பகுதியில் மத்தேயு 10:5, 6 அவரை போல் 1:14, 39 சீடர்களும் நற்செய்தியை அறிக்கையிட இயேசு அவர்களை அனுப்புகிறார். மறைத்தூது பணியின் அவர்களுக்கு முதல் அனுபவம் இது. இணைச்சட்டத்தின்படி இணைச்சட்டம் 19:15 சாட்சியம் சொல்ல இருவர் தேவைப்பட்டதாலும் இருவராக செல்வதே யூதர் வழக்கமாய் இருந்ததாலும் திருத்தூதர் பணி 3:1, 13:1-3, 15:39-40, லூக்கா 7:18, யோவான் 1:37. ஒருவேளை ஒருவருக்கொருவர் அறிவுரை கூறி துணையாய் இருந்து கொள்ள இயேசு விரும்பியதாலும் அவர்களை இருவர் இருவராக அனுப்பி வைக்கிறார். நற்செய்தி அறிவிப்பு பணி தனி முயற்சி அன்று, அது கூட்டுக்குழுவின் பணியாகும். நமக்குள்ள அதிகாரத்தில் அவர்களுக்கு பங்கு அளிக்கிறார். பேய்களை ஓட்டி பிணிகளை நீக்கி தூதுரைக்கவே இவர்களை அழைத்தார். 3:14, 16:12-13 முடிய. பேய் ஓட்டுவது அவர்கள் போதிக்கும் நற்செய்திக்கு சான்றாய் இருக்கிறது. அதே வேளையில் இறையரசு நிறுவப்படுவதின் அறிகுறியாகவும் இருக்கிறது. 1:27. நற்செய்திக்கு சான்று பகர்வோரிடம் இன்று நாம் அறிகுறிகளை காண்கிறோமா? இல்லை என்றால் ஏன்? முதல் கருத்தாக பணியாளருக்கு இயேசு கூறும் அறிவுரை. இவ்வுரையை மத்தேயு மிக விரிவாக கொடுக்கிறார். மத்தேயு 10:5-42. மாற்குவோர் இரண்டே வாக்குகளில் சுருக்கி விடுகிறார். எளியவர்களாக வாழ வேண்டும், இறை பராமரிப்பில் முழு நம்பிக்கை வைக்க வேண்டும். இந்த இரண்டு நிபந்தனைகளுமன்றி நற்செய்தி பணி ஆற்றுவதற்கு நமக்கு தகுதி இல்லை. இன்றைய திரு அவையில் நாம் நற்செய்தி பணி பலன் அளிக்காததற்கு முக்கிய காரணங்கள் நம் ஆடம்பர வாழ்வும், நாம் பணத்திலும் நிறுவனத்திலும் நம்பிக்கை வைத்திருப்பதும். என்றும் நம் வாழ்வில் எளிமை விளங்குமோ அன்றுதான், என்று நம் வாழ்வில் எளிமை விளங்குமோ அன்றுதான் நாம் கூறும் இயேசுவின் நற்செய்தியின் விளக்கமாகும். நின் இருத்தான் துணை பிடித்தே வாழ்கின்றேன், நான் நின்னை அல்லால் பின்னை ஒரு நேயம் காணே என்று திருவருட்பா பாடுகிறது என்பது நமது விருது வாக்காய் அமையட்டும். பணியில் வெற்றி தோல்வி, வெற்றி தோல்வியை எவ்விதம் எதிர்கொள்ள வேண்டும் என்பது பற்றி தெளிவுபடுத்துகிறார் இயேசு. போகிற போக்கில் வீடு வீடாக அலைந்து கொண்டிருக்கலாகாது. வரவேற்பவர் வீட்டில் தங்கி அவர்கள் கொடுப்பதை ஏற்று திருப்தி அடைய வேண்டும். லூக்கா 10:7. நற்செய்தி வரவேற்காத இடத்தில் சக்தியையும் நேரத்தையும் வீணாக்க வேண்டாம் என்றும் அறிவுரை வழங்குகிறார். ஏற்காதவருக்கு எச்சரிக்கையும் கொடுக்க பணிக்கிறார். எதிர்சாட்சியால் உங்கள் காலில் இருக்கும் தூசியை தட்டி விடுங்கள் என்கிறார். யூத சட்டப்படி புற இனத்தார் பூமியை மிதித்துவிட்டு பாலஸ்தீன் திரும்பும்போது யூதர்கள் அவ்விதம் செய்வர்.
பவுலும் பர்னபாவும் இவ்விதம் செய்தனர். திருத்தூதர் பணி 13:51, 18:6. இஃது ஒரு சாபமன்று, ஆனால் வழங்கப்பெற்ற மீட்பை அவர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை என்பதற்கு ஓர் அடையாளமாகும். இன்று நற்செய்தி ஏற்காதவர்களை நாம் இடித்துரைக்க கடமைப்பட்டுள்ளோம். குறிப்பாக ஏழை மக்களை அடிமைப்படுத்தி வைத்திருக்கும் பலம் படைத்தோரை நாமும் எதிர்த்து சவால் விட அழைக்கப்பட்டிருக்கிறோம். இது நற்செய்தி பணியின் கடமையாகிறது. நகுதற் பொருட்டன்று நட்பு மிகுதிக்கண் மேற் சென்று இடித்தற் பொருட்டு. குறள் 784. மக்கள் மனம் திரும்ப வேண்டுமென்று அறிவித்தனர். இந்த கருத்தை உள்வாங்கி இதற்காக ஜெபிப்போம். ஆண்டவர் நம்மை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.